ஆதியாகமம் 22ஆம் அதிகாரத்துல 12வது வசனத்தை நாம் பார்க்கும் பொழுது, ஆதியாகமம் 22:12 அவர் சொல்றாரு, ஆபிராமே, பிள்ளையாண்டான் மேல் கை போடாதே, நீ அவனை உன் ஏக சுதன் என்றும் நேசகுமாரன் என்றும் பாராமல் அவனை எனக்காக ஒப்பு கொடுத்தபடியினால் நீ கர்த்தருக்கு பயப்படுகிறவன் என்று இப்பொழுது நான் அறிந்திருக்கிறேன். அப்ப கர்த்தருக்கு பயப்படுகிறவர்கள் என்ன செய்வார்கள்? அவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து நடப்பார்கள். ஆண்டவருடைய பிள்ளைகள் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இருந்தா, ஒண்ணு தீமை அல்லது பாவம் செய்கிற சூழ்நிலை வந்தால் கூட அதை விட்டு ஓடி போவார்கள். ரெண்டாவது, ஆண்டவருடைய வார்த்தைகள் வசனங்களுக்கு அப்படியே கீழ்ப்படிந்து முற்றிலுமாய் தன்னை அர்ப்பணித்து நடப்பார். ரெண்டு அடையாளம் நமக்குள் இருக்கிறதா என்று பார்க்க வேண்டும். கர்த்தருக்கு நான் பயப்படுகிறவனா? அப்படியானால் நான் தீமையை எந்த அளவுக்கு வரும், இதை உங்க உள்ளத்துக்கு நல்லா தெரியும். தவறு, இது பாவம், இது தீமை, அரசாங்க சட்டத்துக்கு எதிரானது, இதை நான் செய்யவே மாட்டேன். எவ்வளவு லஞ்சம் கொடுத்தால், எத்தனை கோடி கொடுத்து நீ இதில் கையெழுத்து போடுன்னு சொன்னாலும் அதிகாரத்தை நான் துஷ்பிரயோகம் பண்ண மாட்டேன். அதற்கு ஆண்டவர் சொல்றார், நீ அப்படி அந்த இடத்துல கர்த்தருக்கு பயந்து நீ நேர்மையாய் நிற்த்தால் ஆண்டவர் உன்னை பார்த்து சொல்றார், நீ பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன். நீங்கள் புரிந்து கொள்ளணும். தீமைக்கு பயப்படுகிற ஒரு மனிதன், அவனுக்கு புற உலகிலிருந்து பல அழுத்தங்கள் வரும் பொழுது அவன் அதில் உறுதியாய் அவன் நிற்க தீர்மானம் எடுக்கும் பொழுது ஆண்டவர் அவனை பார்த்து சொல்லுகிறார், நீ பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன். கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் நமக்குள்ள இருக்குதா? அவருடைய வார்த்தைகளை தினமும் வாசிக்கிறோம், கேட்கிறோம். அதற்கு எந்த அளவுக்கு நாம் கீழ்ப்படிகிறோம்? ஆண்டவருடைய வசனம் சொல்லிருச்சு, நான் அப்படியே கீழ்ப்படிவேன். என்னுடைய நண்பர் ஒருவர் அரசு மேல்நிலை பள்ளியிலே தலைமை ஆசிரியராக இப்பொழுது இருக்கிறார். அவர் ஆங்கில இலக்கியம் படித்தவர். முதுகலை ஆங்கில ஆசிரியராய் தன்னுடைய பணியை துவக்கியவர். என்னுடைய நெருங்கிய நண்பர். அவருடைய மனைவி அவங்க ஹவுஸ் ஒய்ஃப், ஆனால் நன்றாய் ஜெபிக்கிறவர்கள். அவருடைய ஊருக்கு நான் அடிக்கடி அந்த ஆலயத்திற்கு கன்வென்ஷன் பிரசங்கியாராக எத்தனையோ முறை நான் போயிருக்கிறேன். அந்த சகோதரி நன்றாய் ஜெபிப்பார்கள்.
மிக நன்றாய் அவர்கள் கர்த்தருக்கு பயந்தவர்கள் என்று பெயர் எடுத்தவர்கள். எல்லா ஆராதனைகளிலும் பங்கெடுத்து கொடுப்பார். ஆனால் எவ்வளவுதான் நம்ம பைபிள் படித்து நம்ம சர்ச்சுக்கு போய் வந்தாலும் மனிதர்கள் தானே. இயல்பான நம்முடைய உணர்வுகள், உணர்ச்சிகள் சில நேரங்களில் நமக்கு கோபம் வந்து விடுகிறது. சில நேரங்களில் என்னுடைய நண்பருடைய அம்மா, அதாவது அந்த சகோதரிக்கு மாமியார், மாமியாருக்கும் மருமகளுக்கும் சண்டை வரும். சில நேரங்களில் அந்த மாதிரி சண்டை வரும்பொழுது மாமியார் அவங்க ஸ்டாண்ட்ல இருந்து அவங்க விட்டு கொடுக்க மாட்டாங்க, மருமகா இவங்க ஸ்டாண்ட்ல இருந்து நான் சொல்றதான் கரெக்டு அல்லது நான் சொல்றதான் கரெக்ட், ஏதோ ஒரு சின்ன விஷயம், அற்ப காரியம். ஒரு நாள் சண்டை நடந்து கொண்டிருக்கிறது. இந்த சார் வந்து என்னுடைய நண்பர் ஸ்கூல் முடிச்சு வீட்டுக்கு வர்றார். பைக்கை நிறுத்திட்டு வீட்டுக்குள்ள வர்றார். ஒரே சண்டை, அம்மாவுக்கும் மனைவிக்கு இடையில சண்டை. உடனே இவர் உள்ளது, அமைதியா இருங்க, ரெண்டு பேரும் அமைதியா இருங்க அப்படின்னு உடனே ரெண்டு பேரும் அமைதியாயிட்டாங்க. அமைதி ஆன உடனே இவர் சொன்னாராம், சார் சொன்னாராம் தன்னுடைய மனைவியை பார்த்து, ஏமா நீ தான் கர்த்தருடைய பிள்ளை, நீ தான் ஜெபிக்கிற பிள்ளை, நீ தான் தாழ்ந்து போகணும் அப்படின்னு சொன்ன உடனே அந்த அம்மா, என்னுடைய மனைவி, சரிங்க நான் இனி அத்தையிட்ட சண்டை போட மாட்டேன். அதாவது மனிதர்கள் உணர்ச்சி மிகுந்தவர்கள். சில நேரங்கள்ல இந்த மாதிரி சண்டைகள் கோபங்கள் வரும். ஆனால் அப்படி வரும் பொழுது மூணாவது ஒரு ஆள் தேவனுடைய வார்த்தையை எடுத்து சொன்ன உடனே அந்த வார்த்தைக்கு அப்படியே அவர்கள் கீழ்ப்படி இன்று வரை அந்த குடும்பம் பிளஸட் ஃபேமிலி, ஆசீர்வாதமான குடும்பமாக இருக்கிறது. எனக்கு அன்பானவர், இந்த ரெண்டு அடையாளம் நமக்குள்ள இருந்தால் நான் கர்த்தருக்கு பயப்படுகிறவன் என்று நீங்கள் சொல்லிக் கொள்ளலாம். அதனுடைய வெளி பிரதிபலன் என்ன? ஆசீர்வாதமான வாழ்க்கை. ஆண்டவருடைய சமூகத்துல நம்மை அர்ப்பணித்து ஜெபிப்போமா? ஆண்டவரே, இந்த நாள் முதல் நான் உமக்கு பயப்படுகிறவனாய் என்னை ஒப்புக் கொடுக்கிறேன். மகா இரக்கமுள்ள எங்கள் ஆண்டவரே, நன்றி நிறைந்த உள்ளத்தோடு உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு பயப்படும் பயம், தீமையை வெறுப்பதே கர்த்தருக்கு பயப்படும் பயம் என்று சொன்னீங்க. தீமை என் முன்னால் வருகிறது, ஒரு நாளும் என்னை கரைப்படுத்த துடிக்கிறது. பாவம் இலவசமாய் என் முன்னால் வந்து நிற்கிறது. தப்பு செய்வதற்கு இந்த உலகம் என்னை அழைக்கிறது, அதிகாரம் என்னை நிர்பந்தப்படுத்துகிறது. ஆனாலும் ஆண்டவரே, அதிகாரத்துக்கு நான் பயப்படாமல் உமக்கு மாத்திரம் நான் பயந்து உத்தமனாய் நடக்க எனக்கு உதவி செய்தார். தீமையை முழுமையாய் வெறுக்கும் ஒரு இருதயத்தை எங்களுக்குள்ளே தாரும். ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைக்கும் வசனத்திற்கும் அப்படியே கீழ்ப்படிய உதவி செய்யும். என்ன நிலைமையில் இருந்தாலும் வசனம் இப்படி சொல்லுகிறது என்று யாராவது சொல்லிட்டாங்க, அந்த வசனத்திற்கு எஸ் அப்படின்னு சொல்லி அப்படியே கீழ்ப்படிந்து எங்களுடைய கோபங்களை விட்டொழிக்க உதவி செய்யும். ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.